சென்னை சைதாப்பேட்டையில் வசிச்சுட்டு வர எங்கள் அத்தை வந்து சமீபத்தில் கடற்கரை செல்வதற்காக டிக்கெட் வாங்கிட்டு போயிருக்காங்கங்க மின்சார ரயிலில். அப்போது அங்கே இறங்கும்போது கடற்கரையில் ஸ்டேஷனில் டிக்கெட் பரிசோதகர் பார்த்துட்டு ஃபைன் போட்டிருக்காங்க. பதறி போன எங்கள் அத்தை ஏங்க அப்படின்னு கேட்கும்போது, இது தாம்பரம் வரைக்கும் போகிற டிக்கெட், நீங்கள் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் அந்த டிக்கெட்டை பார்த்துட்டு ஆமாம் தாம்பரம் தான் போட்டிருக்க அப்படின்னு நினச்சாங்களாமா. டிக்கெட் கொடுக்குறவர் அவசரத்தில் தாம்பரம்னு பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. அத்தையும் அதை கவனிக்கலைங்க. அதனால் அபராதம் விதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாம் எந்த டிக்கெட் வாங்கினாலும் கவனிக்கணும். அதாவது அத்தை சொன்னாங்க, எந்த டிக்கெட் வாங்கினாலும் கவனிக்கணும், எப்போ டிக்கெட் வாங்கினாலும் ஸ்டேஷன்லாம் கரெக்டாக போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலில் ஏற்கனவே என்னுடைய தோழி ஒருத்தவங்க இந்த மாதிரி டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினில் டிக்கெட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் குறிப்பிட்ட தேதியை விட்டுட்டு அடுத்த நாள் போனாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். நீங்களாம் கேட்கலாம், ஏன் வரலட்சுமி இந்த மாதிரி மற்றவங்க அனுபவங்கள் எல்லாம் போடுற அப்படின்ட்டு. பிறர் அனுபவம் தான் நமக்கு ஒரு பாடம் வாழ்க்கையில். அவங்களாம் என்கிட்ட பகிர்ந்துக்கோ அப்படின்னு சொல்ல தாங்க நான் பகிர்ந்துக்கிறேன். நான் உறவு பேர் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். தோழிகள், அத்தை, தம்பியோட ரிலேஷன் அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பேன் தவிர யாருடைய பேரையும் நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்க கூட பகிர்ந்துக்க சொல்கிறாங்கங்க. அதனால தான் பகிர்ந்துக்கிறேன். அப்புறம் நம்ம ஒவ்வொரு இந்த யுகத்தில், கணினி யுகத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.